ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழால நம்முடைய தமிழிசை அவர்களை வந்து அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மிக கடுமையாக கண்டித்தார் அப்படின்னு சொல்லி ஊடகத்தில் செய்திகள் வந்தது. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்திருப்பீங்க. அவருடைய உடல் மொழி, அதாவது அமித்ஷா அவர்களுடைய பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா திருமதி தமிழிசை அவர்கள்ட்ட பேசும்போது அவரை ஒரு விதமாக கண்டிக்கிற விதத்தில் தான் அமைஞ்சிருந்தது. மேலும் அவர் அமர்ந்திருந்த தொனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கால் மேல் கால் போட்டு ஒரு அதிகார தோரணையில் தான் அவர் வந்து அமர்ந்திருந்தார். அவர் ஒரு உள்துறை அமைச்சர், அவர் எப்படி வேணாலும் அமர்ந்து கொள்ளலாம். பட் ஆனால் அவர் தமிழிசையை அழைத்த விதமும் அவரிடம் பேசிய விதமும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கு. தமிழிசை என்னதான் அவருக்கு உட்பட்ட ஒரு கட்சி தொண்டர், அவருடைய ஆளுமைக்கு கீழ் உள்ள ஒரு கட்சி தொண்டர், ஒரு அடிப்படை உறுப்பினர் அப்படின்னு பார்த்தா கூட அவர்கள் ஒரு பெண்மணி, ஒரு மூத்த மருத்துவர், முன்னாள் ஆளுநர், மேலும் கட்சியின் கட்டுப்பாட்டிற்கு இணங்கி தன்னுடைய இரு மாநில ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அவரை அந்த மாதிரியாக ஒரு பொது மேடையில் வந்து அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. நம்முடைய சேனலை பொறுத்தவரை பார்த்தோம்னா அதை நம்ம வந்து மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் அந்த பாடி லாங்குவேஜ், ஒருவரிடம் எப்படி நம்ம பேசுகிறோங்கிற ஒரு விதம் இருக்கு இல்லையா, ஒரு ஆட்டிடியூட்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த விதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசு பொருளான விதம் தான், ஒரு விவாதத்திற்குரிய ஒரு அணுகுமுறை தான் சொல்லுவோம். அவர் அந்த மாதிரி பேசியிருப்பதை தவிர்த்துக்கலாம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தமிழிசை அவர்களை வந்து அவருடைய இல்லத்தில் தமிழக பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் சந்தித்து கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்திருக்கிறார். நம்முடைய தமிழிசை அக்கா அவர்களும் அவருக்கு லெமன் டீ போட்டு பரிசாக அவர் தான் எழுதிய ஒரு புத்தகத்தையும் அண்ணாமலைக்கு கொடுத்திருக்கிறார். என்ன நடந்தது இந்த விஷயத்துல, அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மக்களே. ஆந்திர முதலமைச்சராக திரு சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் அமித்ஷா தமிழிசையை அழைத்து பேசிய விதம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதை கண்டித்து தமிழிசை சார்ந்த அந்த நாடார் சமுதாயத்துடைய முக்கிய தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டன அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. அந்த சங்கத்தின் சார்பாக சில கண்டன அறிக்கைகளுமே கொடுக்கப்பட்டது. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நாடார் சமுதாய மக்கள் பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவு ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. அந்த சமுதாயத்தில் இருக்கவங்க பாஜகவுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காங்க இருக்கிறாங்க. பட் எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லலை. பட் ஆரம்பம் முதலாகவே அந்த கட்சிக்கு நாடார் சமுதாய மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்கிறது, அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திருமதி தமிழிசை அவர்களை அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு அழைத்து அந்த பேசிய விதம் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஒரு பண்பட்ட தலைவர்கள், ஒரு மெச்சூர்டான ஒரு தலைவர்கள் இந்த மாதிரியான ஒரு செயல்களை வந்து மேடையில் வந்து செய்ய த வந்து யோசிப்பாங்க. அதுவும் ஒரு பெண்மணியை அழைத்து. ஸோ அவர்கள் வந்து ஒரு ஜூனியராக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு வயதில் ஒரு மூத்த பெண்மணி, ஒரு மருத்துவர், ஒரு முன்னாள் ஆளுநர், மக்களிடம் பிரசித்தி பெற்றவர், ஸோ அப்படிங்கிற ஒரு பல்வேறு செல்வாக்கு இருக்குது. இன்னைக்கு தமிழிசை அக்காவை எடுத்த வரைக்கும் அவர் பாஜகவில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அவருக்கு என்று ஒரு கரிஷ்மா இருக்குது. அவர் வந்தால் கண்டிப்பாக கூட்டம் கூடும், அவருடைய பேச்சுக்கு என்று ஒரு ரசிகர்கள் இருக்கிறார்கள், அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஸோ அப்பேற்பட்ட நிலையில் அமித்ஷா அவர்கள் அவர் மேடையில் அவரை கூப்பிட்டு பேசிய விதம், அழைத்த விதம் நம்முடைய சேனல் சார்பாகவும் நம்முடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் நம்ம ஓப்பனாக சொல்கிறோன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதை கண்டிப்பாக கண்டித்திருக்க வேண்டும் கட்சி தலைமை. கட்சி தலைமை எப்படி கூப்பிட்டு கண்டிக்கும்? தலைமையை இவர்கள் இருவரும் தானே. ஏற்கனவே ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு நீர் பூத்த நெருப்பு போல ஒரு பகை தொடங்கிவிட்டது, அதுதான் உண்மை. ஸோ அந்த சூழ்நிலை தான் போய்கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனை மேலும் வந்து மீடியாக்களில் பூதாகரமான ஆக்கப்பட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த விஷயம் உளவுத்துறை மூலமாக டெல்லி மேலிடத்திற்கு செல்லப்பட்டது. அதாவது தமிழிசை வந்து ஒரு மிகுந்த ஒரு அப்செட்டில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு வந்து ஒரு கண்ணிய குறைவு ஏற்பட்டதாக அவருடைய ஆதரவாளர்கள் கருதுகிறார்கள், அவர் சார்ந்த சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களும் கருதுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து உளவுத்துறை மூலமாக டெல்லி மேலிடத்திற்கு சென்றது. இது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்து. ஏனென்றால் ஏற்கனவே பாஜக மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்து கொண்டிருக்கிறது, மக்களுடைய பொலிவை இழந்து கொண்டிருக்கிறது. மேடையில் பாஜகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அமித்ஷாவே தமிழிசை அவர்களை பாடி லாங்குவேஜ் மூலம் பேசிய விதம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு அருவருப்பான விஷயமாகத்தான் பார்க்கப்பட்டது. என்ன இருந்தாலும் இப்படி பேசுகிறான், என்ன இருந்தாலும் இப்படி இந்த அம்மாவை கூப்பிடுறான் அப்படிங்கிற ஒரு வந்து விஷயம் வந்து பேசப்பட்டது. பட் என்னதான் இருந்தாலும் தமிழிசையை கூப்பிட்டு அமித்ஷா கண்டித்திருக்க வேண்டும் என்றால் ஒரு கட்சியுடைய மூத்த தலைவர், ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர் என்ற நிலையில் அமித்ஷா கூப்பிட்டு கண்டித்திருக்க வேண்டும் என்றால் ஒரு தனி அறையில் கூப்பிட்டு கண்டித்திருக்கலாம், இன்னும் கூட கடுமையாக கூட கண்டித்திருக்கலாம். அது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது வந்து தனியாக கூப்பிட்டு கண்டிக்கும் போது ஒரு கட்சி தலைமை வந்து சொல்கிறதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். பட் பொது வெளியில் அதுவும் ஒரு பதவி ஏற்பு விழா அப்படிங்கும்போது எவ்வளவு மீடியா நண்பர்கள் கூடியிருப்பாங்க, மூத்த பத்திரிகையாளர், எவ்வளவு பொதுமக்கள், அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் இருப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது அவர்களுக்கு என்ன சிந்தனை ஏற்படும்? ஸோ இந்த கட்சியில் பெண்களை இப்படித்தான் வந்து வழி நடத்துகிறார்களா, அவர்களை இப்படித்தான் மரியாதை செய்கிறார்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழும் அல்லவா? ஸோ அதை அவர்கள் தவிர்த்திருக்கலாம். பட் அதை பின்பு உணர்ந்த பாஜக தலைமை அண்ணாமலை அவர்களை வந்து அழைத்து, நீங்கள் வந்து தமிழிசை அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று சமாதானம் செய்கிற மாதிரி போய் விசிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஏற்று தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் ஒரு இனிப்பு, ஒரு ஸ்வீட் பாக்ஸை வாங்கி கொண்டு அவருடைய வீட்டுக்கு சென்றார். தமிழிசை அக்கா அவர்களையும் அவரை வரவேற்று அவருக்கு வந்து ஒரு லெமன் டீ கொடுத்துருக்காங்க. மேலும் அவர் தமிழிசை அவர்கள் தான் எழுதிய ஒரு புத்தகத்தை வந்து அண்ணாமலை அவர்களுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த புத்தகத்தில் வந்து அவர் எப்படி ஒருவர் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிற விதம் அப்படின்னா, எப்படி நாம் அடுத்தவர்களை அணுகுவது, எப்படி நாம் வந்து அடுத்தவரிடம் வந்து சில பல விஷயங்களை பேசுவது, how to approach அப்படிங்கிறது தான் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அந்த புத்தகத்தை வந்து அண்ணாமலைக்கு வந்து தமிழிசை அக்கா அவர்கள் கொடுத்திருப்பது வந்து ஒரு அந்த புத்தகத்தை படித்து பார்த்தவர்களுக்கு தெரியும், அந்த புத்தகம் ஆன்லைனில் கூட இருக்குது. ஸோ இந்த புத்தகத்தை அவர் வந்து நாசுக்காக அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்கிறார். மேலும் பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழக பாஜகவில் அண்ணாமலை மட்டுமே வந்து தேசிய தலைமை வந்து தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறது. ஸோ எப்படி அந்த கட்சியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபரை தான் தாங்கி செயல்படுகிறது. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மோடி, மாநில அளவில் அந்த மாநில தலைவர்கள். பட் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் சில முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அந்த தலைமை நினைப்பதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை விட அரசியலில் நன்கு பரிச்சயம் பெற்ற, அனுபவத்துவம் பெற்ற, நிபுணத்துவம் பெற்ற, மெச்சூரிட்டியான தலைவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதில் ஒருவர் தான் தமிழிசை அக்கா அவர்கள், வானதி சீனிவாசன், பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள். பட் அவர்களுக்கெல்லாம் வந்து அவர்கள் ஒரு முன்னால் ஒரு கால் எடுத்து வைத்தால், அதாவது தமிழிசை அவர்கள் சொன்ன மாதிரி தான் இந்த கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முடிவு எடுக்கவில்லை அப்படிங்கிறத தமிழிசை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதாவது அஇஅதிமுகவும் பாஜகவும் இணைந்து கூட்டணி அமைத்திருந்தால் கிட்டத்தட்ட முப்பதிலிருந்து முப்பத்தைந்து தொகுதிகளை நாம் பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். முப்பதிலிருந்து முப்பத்தைந்து தொகுதிகளெல்லாம் பெற்றிருக்க முடியாது. திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை அந்த கூட்டணி கொடுத்திருக்கும். கிட்டத்தட்ட அவர்களால் ஒரு பத்து பதினைந்து தொகுதிகளையாவது வெற்றி பெற ஒரு வேலை செய்திருப்பார்கள். ஒரு களத்தில் வந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து சீட்டையாவது அவர்கள் பெற்றிருப்பார்கள். அதான் வந்து கள யதார்த்தம். ஆனால் அந்த கூட்டணி அமைக்க அண்ணாமலை தவறிவிட்டார், அந்த யூகத்தை அமைக்க அண்ணாமலை தவறிவிட்டார் அப்படிங்கிற கருத்தை வந்து தமிழிசை அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து என்னை பொறுத்தவரை நியாயமான கருத்து, ஒரு சரியான கருத்து தான். அதே கருத்தை தான் அஇஅதிமுகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திரு வேலுமணி அவர்களுமே அதைத்தான் சொல்லியிருந்தார்கள். ஸோ அது வந்து ஒரு சரியான கருத்து தான். இந்த கருத்துக்கள் எப்படிங்கிறது வரும் பார்த்தீங்கன்னா அந்த அனுபவம், அந்த அனுபவம் அந்த மெச்சூரிட்டியில் தான் இந்த கருத்துக்கள்லாம் உருவாகும். ஃபீல்டு அனாலிசிஸ் ரிப்போர்ட்லாம் வந்து அவர்களுக்கு தெரியும் கள யதார்த்தம் எப்படி. ஸோ அதை சொன்னதை இவர்களால் ஏற்றுக் கொடுக்க முடியலை. அதற்காக பாஜகவுடைய ஐடி விங் வார் ரூம்லாம் தமிழிசை அவர்களை மிகவும் சரமாரியாக விமர்சித்தார்கள். அதற்கும் தமிழிசை அவர்கள் அந்த ஐடி வார் ரூமில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை வந்து மிக கடுமையாக கண்டித்தார்கள். இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யக்கூடாது, ஒரே கட்சியில் இருந்துக்கிட்டு அந்த கட்சியோட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களே ஐடி விங்கில் வார் ரூமில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்படி கேவலமாக மீம்ஸ்களையும் கண்டன அறிக்கைகளையும் போடுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத சொன்னாங்க. அது சரியான பார்வை தான். பட் இது வந்து கட்சி தலைமைக்கு எப்படி எடுத்து செல்லப்பட்டது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதற்காக தமிழிசை அவர்கள் கூப்பிட்டு கண்டிக்கப்பட்டாரா அந்த மேடையிலே அப்படிங்கிறது மாதிரி தான் செய்திகள் வருது. பட் தமிழிசையும் அமித்ஷாவும் மேடையில் என்ன பேசினார்கள் என்பது அவர்கள் இருவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் அந்த பேசிய விதம், அந்த தொனி, அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது ஒரு கண்டிக்கும் விதமாக மக்கள் மத்தியில் தெரிந்தது. அதுதான் உண்மை. ஒரு கண்டிக்கும் விதமான பேச்சு தான் அது. அது மக்கள் மத்தியில் கரெக்டாக சரியாக மீடியா நண்பர்களால் எடுத்து செல்லப்பட்டது. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் தமிழகம் வந்த தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் ஏர்போர்ட்டில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? அதாவது மீடியாக்கள் நடக்காத சில விஷயங்களை நடந்ததாக போர்ட்ரே பண்ணி போடுறீங்க, இந்த மாதிரி நடக்காத விஷயங்களை நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். போலி தகவல்களை நீங்கள் பரப்புறீங்க, வதந்திகளை பரப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேல் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பட்டும் படாமலும் அந்த ப்ரெஸ்ஸில் சொல்கிறாரு. அவர் இதை எந்த விஷயத்தை மனதில் வைத்து இந்த விஷயத்தை சொன்னார் என்று தெரியவில்லை. பட் இந்த நிகழ்வு அமித்ஷாவும் தமிழிசையும் அந்த மேடையில் நிகழ்ந்த நிகழ்வுக்கு அப்புறம் உடனடியாக திரு எல் முருகன் அவர்கள் இந்த பேட்டியை கொடுக்கிறார். ஸோ இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.